தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த வார ஆரம்பத்துல சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளதான் பிரயாணம் ஆரம்பிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசி லக்னத்திலேயே சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பித்து உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானம் வரைக்கும் அவர் போறார். சனியுடன் சேருவார் அந்த இடத்துல. அதே நேரத்துல சனி பகவானும் வக்ரத்துல இருந்து நிவர்த்தி ஆவார். இந்த வாரத்தினுடைய இறுதியான அந்த 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ இந்த உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சந்திரன். உங்களுடைய அஷ்டமஸ்தானம் கடகராசி வந்து அஷ்டமஸ்தானம். இப்போ அஷ்டமாதிபதி வந்து நம்மளுடைய ராசிக்குள்ளேயே போகும்போது மனதில் வந்து ஒரு இனம் புரியாத கலக்கங்கள் இருக்கும் எப்பயுமே. இது வந்து ஒரு வகையான பரிவர்த்தனையும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து கடகராசியில இருக்கார். கடகத்திற்கு உண்டான அதிபதி சந்திரன் உங்க ராசிக்குள்ள இருக்கார். அப்ப அந்த 1, 8 அப்படிங்கிற அந்த ராசி அதிபதிகளுடைய பரிவர்த்தனையானது நடக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் மைண்டில் ஒரு தேவையில்லாத ஒரு இனம் புரியாத கலக்கங்கள் இருக்கும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை பற்றியோ ஏதாவது ஒரு வரக்கூடிய விஷயத்துல ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் வரும்போது அதை பற்றின ஒரு ஆங்ஸைட்டி டெவலப் ஆகும் மனசுல. திட்டமிடாத நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அது சிறு தூர பிரயாணங்களா இருக்கலாம், தூர ஒரு ஊருக்கு போய் ஸ்டே பண்றதா இருக்கலாம். அந்த மாதிரி திட்டமிடாத நிறைய மாறுதல்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் அந்த வாரத்துல இருக்கும்.